நம சிவாய வணக்கம். இந்த பதிவிலே குடும்ப இன்னல்கள் தீர சாமல் பூசணி தீப பூஜை. ஒரு அற்புதமான இந்த பூஜை குடும்பத்தில் உள்ள இன்னல்கள், கணவன் மனைவி பிரச்சனை மற்றும் நோய் நொடிகள் உண்டாதல், குடும்ப ரீதியான பில்லி சூனியம் செய்வினை கண்டிஷ்டி ஓமல் என்று சொல்லக்கூடிய சகலவிதமான தொல்லைகளிலிருந்தும் குடும்ப ரீதியான தொழில் ரீதியான எதிரிகள் சத்துருக்களிலிருந்து விடுபடவும் அற்புதமான ஒரு வழிபாட்டை இந்த பூஜையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பூஜை கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக எனது வலைதளத்தில் பதிந்து ஆயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் செய்து பயனடைந்த ஒரு அற்புதமான கை கண்ட ஒரு பூஜை முறையாகும். இந்த பூஜை செய்ய தேவையான பொருட்களை இந்த பதிவிலே தொடர்ந்து நாம் பார்க்கலாம். முதலாவதாக தலை வாழை இலை, சுத்தமான கலங்கில்லாத ஒரு தலை வாழை இலை, மஞ்சள் அரிசி, குங்குமம், விபூதி, வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் போன்ற பூஜை பொருட்களும் பூ முதலான பொருட்களும் தயார் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஒரு நாற்பத்தி எட்டு மிளகு, கருமிளகு ஒரு நாற்பத்தி எட்டு, சிறிய அளவிலான ஒரு சாமல் பூசணி, அழகான தெளிவான ஒரு பூசணி. இரண்டாவதாக கடுகு எண்ணெய், அடுத்தது வேப்ப எண்ணெய், அதாவது வேம்பு எண்ணெய் என்று சொல்லக்கூடிய வேம்பு எண்ணெய், மூன்றாவதாக புங்கன் எண்ணெய். இவைகளை தயார் செய்து கொண்டு இந்த படத்திலே காட்டியுள்ளவாறு சாமல் பூசணிக்காயை இரண்டாக பிளந்து அதிலே உள்ளே உள்ள விரைகளை நீக்கி ஒரு சிவந்த சிகப்பு குங்குமத்தை நன்றாக பூசி உலர வைத்து ஒரு வெள்ளை துணியிலே இந்த நாற்பத்தெட்டு மிளகை முடிந்து படத்தில் காட்டியுள்ளது போல ஒரு திரியாக செய்து கொள்ள வேண்டும். இதில் படத்தில் உள்ள போல கண்டிப்பாக ஒரு அழகான ஒரு நூறு கிராம் அல்லது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பிரமாணமான எண்ணெய் பிடிக்கக்கூடிய அளவில் ஒரு சிறிய பூசணிக்காயை போதுமான அளவுக்கு நன்காக அதை சுத்தம் செய்து குங்குமம் தடவி ஒரு நாற்பத்தெட்டு மிளகை கொண்டு ஒரு துணியில் முடைந்து திரி போல செய்து கொண்டு இந்த படத்திலே காட்டியுள்ளபடி தல வாழை இலையை விரித்து அதிலே மஞ்சள் அரிசியை வைத்து அந்த மஞ்சள் அரிசிக்கு மீதாக இந்த சாம்பலி பூசணிக்காயை பூஜை குங்குமம் இவையெல்லாம் அலங்கரித்து இதன் நடுவிலே அந்த நாற்பத்தெட்டு மிளகை கொண்டு தயாரிக்கப்பட்ட திரியை வைத்து நல்லெண்ணெய், மன்னிக்க வேண்டும், புங்கெண்ணெய், கடுகெண்ணெய், சொல்லக்கூடிய முன்கூடி நாம் பார்த்த எண்ணெய்களை ஒன்றாக கலந்து இதை நாம் மாலை பொழுதில் வீட்டில் குபேர மூலையில் இந்த வழிபாடை செய்யும் பட்சத்தில் அனைத்து விதமான சத்துருக்கு தொல்லைகளிலிருந்தும் செய்வினை பில்லி சூனியம் என்று சொல்ல அனைத்து விதமான கர்மங்களிலிருந்தும் நிச்சயமாக ஒரு அற்புதமான தீர்வாக அமையும் இந்த சாம்பல் பூசினி வழிபாடு. வாழ்க வளமுடன்.